நமஸ்காரம். இன்றைய நற்சிந்தனைகள் நமக்கு இதை வழங்கியவர்கள் குருதேவர் ஸ்ரீ ராஜீவ் கபூர்ஜி அவர்கள். தியானம் பழகும் பொழுது நாம் அனைவரும் பழக வேண்டிய மூன்று விஷயங்களை குருதேவர் நமக்கு அளித்துள்ளார்கள். முதல் விஷயம், கடவுளுக்கு நம்மை பரிபூர்ணமாக அர்ப்பணித்தல். அதுவும் நம்முடைய முதுகு தண்டுவிட பகுதியில் நம்முடைய கவனத்தை வைத்து கடவுளிடம் முழுவதுமாக நம்மை நாம் அர்ப்பணம் செய்ய வேண்டும். இரண்டாவது, மனம் எங்கெங்கெல்லாம் ஓடிக்கொண்டே இருக்கிறது என்று உன்னிப்பாக கவனித்து பாருங்கள். மூன்றாவது விஷயம், சிவபெருமானிடம் மிகவும் நேசமுடன் அன்பாக இருங்கள். நம்முடைய மனமானது அந்த முழுமுதற் பொருளின் கட்டுப்பாட்டில் உள்ளது. ஆனால் அந்த முழுமுதற் பொருளோ சிவபெருமானுடைய கட்டுப்பாட்டில் உள்ளது. ஆக வாழ்க்கையில் எதையோ துரத்தி தேடிக்கொண்டு ஓடிக்கொண்டே இருப்பதை நிறுத்துங்கள். உண்மை மற்றும் சாந்தியில் நிலை பெற்று இருங்கள். காலையில் ஹிருதயத்தில் உங்களை நீங்கள் எவ்வாறு தயார்படுத்தி கொள்ள வேண்டும் என்று பயிற்சி செய்யுங்கள். உங்களுடைய உடலை முழுவதுமாக உணருங்கள். உங்களுடைய சக்தியை உணருங்கள். கால்களை சம்மணமிட்டு அமர்ந்திருங்கள். மனதை சூன்யமான எண்ணம் அற்ற ஒரு நிலையில் காலியாக வைத்திருங்கள். உங்களுடைய மனதை புருவ மத்தியாகிய அந்த மூன்றாம் கண் இருக்கும் அந்த இடத்தில் வைத்து உங்களுடைய ஹிருதயத்தை உணருங்கள். நாம் ஒரு சரியான எண்ணம் உருவாக்குவதற்கு நம்முடைய ஹிருதயமும் மேலும் நமக்கான அந்த ஆக்ஞையும் ஒத்து இணைந்து இருக்க வேண்டும். ஒன்றுடன் ஒன்று அது கைகோர்த்து அமைய வேண்டும். தியானம் என்பது செய்வதே அல்ல, நாம் இருப்பதாகும். அதாவது அந்நிலையிலேயே இருப்பது, எண்ணங்களற்ற நிலையில் நிலைத்திருப்பது.
உண்மையுடன் இருப்பது என்பது அன்புடன் இருக்க வேண்டிய ஒன்றாகும். இறைவனுக்காகவே அன்பாய் அன்பாக உணர்ந்திருக்கும் நிலையே நாம் உண்மையுடன் இருக்கும் நிலையாகும். ஆகவே இறைவனுக்காக அன்பே சிவமாய் உணர்ந்து நாம் எல்லோரும் இன்பமாக வாழ வேண்டி குருதேவரை பிரார்த்தித்து நமஸ்கரிக்கிறோம். நன்றி, வணக்கம். ஜெய் குருதேவ்.